திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் தொன்னூற்று ஒன்பது, மதுரை காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச் செய்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் மேருவை செண்டால் அடித்த படலத்திற்கு அடுத்தபடியாக பதினாறாவது படலமாக வேதத்துக்குப் பொருள் அருளிச் செய்த படலம் அமைந்திருக்கின்றது. நாற்பத்து இரண்டு திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இப்படலத்தை விளக்கி அருளியிருக்கின்றார். ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் உயர்ந்த பெரிய மேருமலையை பொன்னால் செய்த செண்டாயுதத்தினால் அடித்து நிதியை எடுத்து அங்கிருந்து மீண்டு வந்து சோமசுந்தர கடவுள் திருவருளை அடைந்த திருவிளையாடலை கூறினோம் என்று சொல்லி அருளுகின்ற ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் மேலும் தொடர்கின்றார். தம் முன் எதிரே இருக்கின்ற முனிவர்களை பார்த்து மேலும் சொல்லி அருளுகின்றார். ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனாரின் திருப்புதல்வனார் ஸ்ரீ வீரபாண்டியர் மதுரையில் செங்கோல் நடத்தி வரும் வேளையில் மதுரையில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் கண்வர் முதலான முனிவர்கள் தெளிந்து உய்யும்படி நான்கு வேதங்களின் பொருள்களை ஐயமற உணர்த்திய திருவிளையாடலை இனி எடுத்துக் கூறுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இத்திருப்படலமான வேதத்துக்குப் பொருள் அருளிச் செய்த படலத்தை சொல்லத் தொடங்குவதாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இப்படலத்தை ஆரம்பிக்கின்றார். வேதத்துக்குப் பொருள் அருளிச் செய்த படலம் என்ற இந்த படலத்தை முறையாக சிந்திப்பதற்கு முன்பு நான்கு வேதங்கள் இவற்றை பற்றிய ஒரு அடிப்படையான சிந்தனையை நாம் எம்பெருமானின் திருவருளினால் மேற்கொள்ளலாம். எம்பிரான் திருமூலதேவ நாயனார் தம்முடைய திருமந்திரத்திலே அருளியிருக்கின்றார். வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தில் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள, தர்க்கவாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே என்று அருளியிருக்கின்றார். வேதத்திற்கு மேம்பட்ட சிறந்த நீதி நூல் வேறு எதுவும் இல்லை. நாம் ஓதத்தக்க நீதிகள் அனைத்தும் வேதத்திலே இருக்கின்றன. அதனால் அனுபூதிமான்கள் தர்க்கவாதத்தை விட்டுவிட்டு ஞான வளம் நிறைந்த வேதத்தை ஓதியே முக்தி பேறு பெற்றனர் என்று எம்பிரான் திருமூலதேவ நாயனார் அருளுகின்றார். சனாதன தர்மத்தை மேற்கொண்டு வாழ்ந்து வருபவர்களுக்கு எல்லாம் வேதங்களே முக்கிய பிரமாண நூல்கள். வேதங்கள் எல்லாம் வல்ல ஸ்ரீ பரமேஸ்வரனால் பிரதம மகா சிருஷ்டியில் அருளப்பட்டவைகள். என்றும் நித்தியமான எம்பெருமானால் அருளப்பட்ட காரணத்தினால் வேதங்களும் நித்தியமானவை. வேதங்கள் நான்காக பிரிக்கப்பட்டிருக்கின்றன.
வேதத்திற்கு அங்கங்கள் ஆறு, உபாங்கங்கள் நான்கு ஆக பதினான்கு வித்தைகள் என்று கூறுகின்ற ஒரு மரபு. மேலும் உபவேதங்கள் நான்கு, அவைகளையும் சேர்த்தால் பதினெட்டு வித்யைகள் என்றும் கூறுவார்கள். இவை அனைத்துமே வேதத்தை தழுவியவைகள். இவ்வேதங்களை பிரமாண நூல்களாக கொண்ட சமயங்கள் வைதிக மதங்கள் அல்லது ஆஸ்திக மதங்கள் என்று பெயர் பெறும். வேதங்களை பிரமாணமாக ஏற்காத மதங்களை அவைதிகம் என்றும் நாஸ்திகம் என்றும் கூறுவோம். சைவ சமயத்தின் பல்வேறு பிரிவுகள், வைஷ்ணவத்தின் பல்வேறு பிரிவுகள் என்று இவைகளெல்லாம் வேதங்களை அடிப்படையாக பிரமாண நூல்களாக கொண்ட சமயங்கள். எனவே பாரத தேசத்தில் உதித்த சமயங்களை வேதங்களை ஏற்றுக்கொண்ட சமயங்கள் வைதிக சமயங்கள் என்றும், வேதங்களை மறுக்கின்ற ஏற்றுக்கொள்ளாத சமயங்கள் அவைதிக சமயங்கள் என்றும் பொதுவாக இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். பௌத்த மதத்தின் பல்வேறு பிரிவுகள் சமணம், வைபாஷிகம், சார்வாகம் இவைகளெல்லாம் வேதங்களை ஏற்றுக்கொள்ளாத அவைதிக சமயங்கள். வேதம் என்பதன் மூலச்சொல் அது வித் என்பது ஆகும். வேதம் என்பதன் நேர் பொருள் அறிவை விளக்குகின்ற கருவி என்பது வேதம் என்ற சொல்லின் நேர் பொருள் ஆகும். ஆன்ம அறிவை பிரகாசிக்கச் செய்வதால் மேலே சொன்ன பதினான்கு நூல்களுக்கும் வித்யாஸ்தானங்கள் என்று பெயர். வேதத்தை வேத புருஷன், வேதமாகிய தெய்வம் என்றும் கூறுவார்கள். இவ்வேதங்கள் ரிக், யஜுஸ், சாம, அதர்வணம் என்று நான்கு. வேதத்தின் அங்கங்கள் ஆறு, ஷட் அங்கம் என்று கூறுவார்கள். பல வேதம் அங்கம் ஆறும் மறை நான் சுவையும் ஆனார் என்பது எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரின் திருவாக்கு. பலவாய் விரிந்த நான்கு வேதங்களாகவும் அவற்றின் ஆறு அங்கங்களாகவும் ஆனவர் இறைவனார் என்பது இதன் பொருள். நான் மறையோடு ஆரங்கம் சொன்னார் தாமே என்பது திரு ஆலங்காட்டுப் பதிகத்தில் அப்பர் சுவாமிகள் சிவபெருமானை போற்றுகின்ற சொற்றொடர். ஞாலம்தான் பரவப்படுகின்ற நான்மறை அங்கம் ஓதிய நாவன் என்பது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளுகின்ற திருவாக்கு. வேதங்கள் நான்கு, அதன் அங்கங்கள் ஆறு என்பதை சங்ககால புறநானூற்றுப் பாடலும் கூறுகின்றது. ஒன்று புரிந்த ஈரிரண்டின் ஆறு உணர்ந்த ஒரு முதுநூல் என்று புறநானூறு கூறுகின்றது. இதன் அர்த்தம் அறம் ஒன்றையே மேவிய நான்கு கூறுகளை உடைய ஆறு அங்கத்தால் உணரப்பெற்ற ஒரு பழைய நூலான வேதம் என்பது இதன் அர்த்தம். இதனை ஆவூர் மூலங்கிழார் என்ற புலவர் இவ்வாறு பாடியிருக்கின்றார். எனவே தமிழுக்கும் வேதத்திற்கும் இருக்கின்ற பந்தம் என்பது அது அனாதி காலம் தொட்டு வருகின்ற பந்தம். ஏனென்றால் இன்றைக்கு சூழ்நிலையில் சைவத்தை ஏற்றுக்கொள்கின்ற தமிழர்கள் ஒரு சிலர் வேதங்களை ஏற்க மாட்டோம் என்று கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அவர்களெல்லாம் உண்மை சைவர்கள் என்றால் நால்வர் பெருமக்கள் அருளிய இந்த சத்தியவாக்கினை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இது இங்கே எடுத்து காட்டப்படுகின்றது. வேதங்களை ஸ்ருதி என்று சொல்வார்கள். இது காதினால் கேட்டு கேட்டு உபதேச மூலமாக கற்கப்பட்டு வருவதால் அதற்கு ஸ்ருதி என்று பெயர். தற்கால ஆராய்ச்சியாளர்கள் சிலர் வேதங்கள் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தைச் சேர்ந்தவை என்றெல்லாம் தம் சிற்றறிவை கொண்டு ஆராய்ந்து எழுதுகின்றார்கள். ஆனால் உண்மையில் வேதம் நித்தியமானது, அனந்தமானது, மனிதர்களால் சொல்லப்படாதது என்பதுதான் வைதிகர்களினுடைய கருத்து. வேதங்களுக்கு பாஷ்யம் எழுதிய ஸ்ரீ சாயனாச்சாரியார், பாஸ்கரர் முதலான மகரிஷிகளும் இதனையே வலியுறுத்துகின்றார்கள். வேதங்கள் ஸ்ரீ பரமசிவனாரின் நான்கு திருமுகங்களிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டவை என்பது ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றது. இறைவனாரின் திருமுகத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட வேதங்களை மகர்ஷிகள் உபதேசமாக பெற்றார்கள். கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் ஆகிய மூன்று யுகங்களில் உள்ளவர்கள் நீண்ட ஆயுஸ் உள்ளவர்களாகவும் தபஸ்விகளாகவும் திருடமான புத்தி பலம் உள்ளவர்களாகவும் இருந்தனர். எனவே அந்த யுகங்களில் வேதமானது ஒன்றாகவே இருந்தது. அப்படி ஒன்றாக இருந்த வேதத்திலிருந்து ருக், யஜுஸ், சாம, அதர்வ என்பவைகளை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கொண்டு அந்தந்த கர்மாவில் பயன்படுத்தி கொண்டிருந்தனர். கலியுகத்தில் பிறப்பவர்களுக்கு புத்தி பலம், ஆயுஸ் இவை எல்லாமே குறைந்த அளவு இருக்கும். எனவே மகாவிஷ்ணுவே வியாசராக வந்து வேதங்களை ருக், யஜுஸ், சாம, அதர்வம் என்று நான்காக பிரித்து அதன் காரணமாக வேத வியாசர் என்ற காரணப் பெயரையும் பெற்றார். வேதங்களின் பெரும் பாகம் யாகத்தை பற்றியவைகளாக இருக்கின்றன. யாகத்தை செய்து முடிக்க பல ரித்விக்குகள், அதாவது கர்மாவை செய்பவர்கள் வேண்டும். யாகம் செய்யும் எஜமானன் பிரம்மா, அத்வர்யு, ஹோதா, உத்காதா ஆகிய இவர்கள் பிரதானமானவர்கள். அந்தந்த தேவதைக்குரிய மந்திரங்களை கூறி அவரவர் குணத்தை வெளியிடும் ஹோதாவுக்கு வேண்டியவைகளை உட்கொண்ட ருக்வேதத்தை ஹோத்ரு பிரயோகம் என்பார்கள். எல்லா தொழில்களையும் எஜமானனுக்காகச் செய்யும் அத்வர்யுவுக்கு வேண்டியவைகள் யஜுர்வேதத்தில் உள்ளன. அந்தந்த தேவதைகளை கானம் செய்து சந்தோஷிக்கச் செய்யும் உத்காதா என்பவருக்கு உரியது சாமவேதத்தில் காணப்படுகின்றது. எஜமானன், பிரம்மா இவர்களுக்கு உரியனவும் யஜுர்வேதத்திலேயே இருக்கின்றன. யாகத்திற்கு உபயோகப்படாமல் சம்பத்துண்டாகவும் துரிதங்களை உடனே நிவர்த்திக்கவும் எதிரியை வெல்லவும் முக்கிய உபயோகமானது அதர்வ வேதம். இந்நான்கு வேதங்களும் உலகத்திற்கு தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ என்ற சதுர்வித புருஷார்த்தத்தை கொடுப்பவைகள் ஆகும். இவ்வேதங்களை பொதுவாக கூறும் பொழுது தர்மகாண்டம், பிரம்மகாண்டம் என்று இரு வகைப்படுத்தி கூறுவார்கள். தர்மம் அல்லது கர்மம் என்பது தர்ம, அர்த்த, காமம் என்ற மூன்று பலனையே அளிக்கத்தக்கது. பிரம்மகாண்டம் என்பது மோக்ஷ சாம்ராஜ்யத்திற்கு ஏற்ற மார்க்கத்தை கூறுகின்றது. கர்மகாண்ட வேதம் மந்திரம், பிராமணம் என்று இரு வகைப்படும். அனுஷ்டானத்திற்கு உரிய திரவியம், தேவதை முதலியவைகளை விளக்குவது மந்திரம். அம்மந்திரம் பாதங்களோடு கூடி காயத்ரி முதலான சந்தஸ்களுடன் சேர்ந்திருந்தால் ருக்மந்திர எனவும், கானத்தோடு சேர்ந்திருந்தால் சாம மந்திரம் எனவும், இவ்விரண்டோடும் சேராவிட்டால் யஜுர் மந்திரம் எனவும் சொல்லப்படும். பிராமணமும் விதி வாக்கியம், அர்த்தவாத வாக்கியம் என்று இரு வகைப்படும். அந்த விதிகள் பல வகைப்பட்டாலும் ஓர் கர்மாவை விதிப்பதே அதன் கருத்து ஆகும். விதித்த கர்மாவை பற்றி துதிப்பதும் வேண்டாவற்றை நிந்திப்பதும் அர்த்தவாதம் ஆகும். இக்கர்ம காண்டத்தை பற்றி சூத்திரமாகவும் பாஷ்யமாகவும் ஜைமினி, சபரர், பட்டர், பிரபாகரர் முதலிய மகான்களால் எழுதப்பட்ட சாஸ்திரங்களுக்கு பூர்வ மீமாம்சா என்று பெயர். பிரம்மகாண்ட உபனிஷத்தை பின்பற்றி வேதவியாசரால் சூத்திரமாக வெளியிடப்பட்டு ஸ்ரீ சங்கரர், ஸ்ரீ நீலகண்ட சிவாச்சாரியார் முதலான ஆச்சாரிய புருஷர்களால் பாஷ்யம் எழுதப்பட்ட கிரந்தங்களுக்கு உத்தர மீமாம்சா அல்லது வேதாந்தம் என்று பெயர். யஜுர்வேதத்தில் சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம் என்று இரு பிரிவுகள். கிருஷ்ண யஜுர்வேதத்தில் ஏழு காண்டங்களும் மூன்று அஷ்டகங்களும் அருண காண்டகமும் சேர்த்து எண்பத்து இரண்டு பிரஷ்னங்கள் இருக்கின்றன. காண்டங்களை சம்ஹிதை என்றும் மற்றவைகளை பிராமணம் என்றும் கூறுவர். அதில் வேதாந்தத்தை கூறுவது மூன்று பிரஷ்னங்கள் ஆகும். வேதம் ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம் என்று நான்கு. இந்த நான்கிற்கும் அங்கங்கள் ஆறு. அதோடு இந்த வேதங்களுக்கு நேரடியாக அங்கங்களாக இல்லாமல் துணை அங்கமாக இருப்பவை நான்கு. அவற்றை உபாங்கம் என்று கூறுவார்கள். எனவே வேதங்களை அங்கம் உபாங்கம் ஆகியவற்றோடு சேர்த்து கற்க வேண்டும். அப்படி சொல்வதை சாங்கோபாங்கம் என்ற சொல் குறிக்கின்றது. சாங்கோபாங்கம் என்றால் ச அங்கம் உபாங்கம் என்று வேதத்தோடு அங்கங்களையும் உபாங்கங்களையும் சேர்த்து கற்பது என்று அது பொருள்படுகின்றது. இந்த பதினான்கோடு சேர்த்து நாம் ஏற்கனவே கண்டவாறு உபவேதங்கள் நான்கையும் சேர்த்து பதினெட்டு வித்யாஸ்தானங்கள் என்று கூறும் வழக்கமும் உண்டு. வித்யாஸ்தானத்திற்கு வித்யானுபோகமாய் கல்வி மேம்பாட்டுக்காக விடப்பெறும் மானியம் என்று ஒரு பெருங்கதை இருக்கின்றது தமிழிலே. அந்த உதயணன் வரலாற்றை கொங்குவேளிர் பாடிய ஏழாம் நூற்றாண்டு நூல் இதனை பற்றி குறிப்பிடுகின்றது. இவற்றிலே முதலில் கூறிய பதினான்கும் தர்மஸ்தானங்கள் வித்யாஸ்தானங்கள் ஆகிய இரண்டாகவும் விளங்குகின்றன. நான்முகனாகிய பிரம்மா வேதங்களைச் செய்தார் என்று ஒரு கருத்து வழங்கப்படுகின்றது. அக்னியிலிருந்து ரிக்வேதத்தையும் வாயுவிலிருந்து யஜுர்வேதத்தையும் சூரியனிலிருந்து சாமவேதத்தையும் அவர் உண்டு பண்ணினார் என்று ஒரு கூற்று இருக்கின்றது. ஆனால் இவையெல்லாம் உபச்சார வாக்கியங்களே ஆகும். உண்மையில் எல்லாம் வல்ல ஸ்ரீ பரமசிவனாரே வேதங்களை பிரதம சிருஷ்டியில் அருளினார். எனவே வேதங்கள் ஸ்வயம்பூ என்று கூறப்படுகின்றன. ஸ்வயம்பூ என்றால் பிறரால் தோற்றுவிக்கப்படாதது என்று பொருள். அதோடு ஸ்வயம்பூ என்பது சிவபெருமானை குறிக்கின்ற திருநாமம். ஸ்வயம்புவாகிய சிவபெருமானால் அருளப்பட்டதால் வேதத்திற்கும் ஸ்வயம்பூ என்பது நாமமாக இருக்கின்றது. நூல் எழுதியவரின் பெயரை வைத்தே நூலை குறிப்பிடும் மரபு இருக்கின்றது. வள்ளுவர் என்பது வள்ளுவர் என்ற ஞானியையும் குறிக்கும், அவர் அருளிய திருக்குறளையும் குறிக்கும். அதே போன்று ஸ்வயம்பூ என்பது சிவபெருமானினுடைய நாமம். அவர் அருளியதால் வேதத்திற்கும் ஸ்வயம்பூ என்ற நாமம். எனவே அதன் காரணமாக சிவபெருமான் நித்தியமானவர், அவர் போன்று அவர் அருளிய வேதங்களும் நித்தியமானவை என்ற மரபு காக்கப்பட்டு வருகின்றது. வேதங்கள் இறைவனாரின் மூச்சுக்காற்றாக இருக்கின்றன என்று பிரகதாரண்ய உபனிஷத்தில் கூறப்படுகின்றது. வேதம் என்பது பல சூக்தங்களை கொண்டது. சூக்தம் என்பது வேதத்தின் பல ரிக்குகளை கொண்ட பகுதி. சூக்தம் என்ற சொல்லுக்கு நல்வாக்கு என்று பொருள் கொள்ளலாம். சூக்தத்திலும் பல மந்திரங்கள் இருக்கின்றன.
வேதங்களை ஸ்ருதி என்று அழைக்கின்றோம் என்று பார்த்தோம். அது குரு சிஷ்ய பரம்பரையாக வாயால் சொல்லி காதால் கேட்கப்பட்டு தலைமுறை தலைமுறையாக வந்திருப்பதால் அதற்கு ஸ்ருதி என்று பெயர். இதனை எழுதி படிக்கக்கூடாது என்பதற்காகவே இத்தகைய முறைமையினை வைத்தார்கள் நம் சான்றோர்கள். வேதத்தின் உச்சரிப்புகளை எழுதி படிக்க முடியாது. எழுத்து வடிவில் கொண்டு வர முடியாத பல ஒலிகள் வேதத்திலே இருக்கின்றன. அதோடு உதாத்தம் என்ற எடுத்தல் ஓசை, அனுதாத்தம் என்ற படுத்தல் ஓசை, ஸ்வரிதம் என்று வேத மந்திரங்களுக்கு ஸ்வரமும் உண்டு. இந்த உச்சரிப்பு தவறினால் கருதிய பலன் கைகூடாதது மட்டுமல்ல, விபரீத பலனும் ஏற்பட்டுவிடும். வேதங்களை தமிழிலே மறை என்று சொல்கின்றோம். மறை என்றால் மறைத்து ரகசியமாக காப்பாற்றப் பெற வேண்டியது என்று பொருள். வேதத்தினால் ஏற்படும் பயன் முழுவதும் உடனே தெரிந்துவிடாது, இப்பொழுது மறைந்திருந்து பிற்பாடு வெளிப்படும் என்றும் இதற்கு ஒரு பொருள். அதோடு வேதங்களானவை பல தேவதைகளை பொதுவாக போற்றினாலும் சிவபரத்துவத்தை மறைவாக வைத்திருந்து வெளிப்படுத்தும், எனவேயும் அதற்கு மறை என்று பெயர். தமிழிலே வேதங்களை ஓத்து என்ற சொல்லாலும் குறிப்பிடுவார்கள். ஓத்து என்றால் எது எழுதப்படாமல் ஓதப்பெற்று வருகின்றதோ அது ஓத்து என்று ஆகின்றது. மறப்பினும் ஓத்துக்கொள்ளல் ஆகும் என்று திருவள்ளுவதேவநாயனார் திருக்குறளிலே குறிப்பிடுகின்றார். வேதங்களிலே சாக்கைகள் உண்டு. சாக்கை என்றால் கிளை. ஒவ்வொரு சாக்கையிலும் மேலே சொன்னவாறு சம்ஹிதா, பிராமணம், ஆரண்யகம் என்று மூன்று பிரிவுகள். சம்ஹிதா என்றால் ஒழுங்குபடுத்தி சேர்த்து வைத்தது என்று பொருள். பல்வேறு தேவர்களுக்கான பிரார்த்தனைகள் இதில் அடங்குகின்றன. பிராமணம் என்பது யாக விபரங்கள் அடங்கியது. ஆரண்யகம் என்பது அறுதி ஆராய்ச்சி அடங்கிய பகுதி. இத்தகைய சாக்கையின் முடிவாகவே அந்தமாகவே உபனிஷத்துக்கள் அமைந்திருக்கின்றன. எனவே அது வேதாந்தம் என்று அழைக்கப்படுகின்றது. வேதங்களை நான்காகவும் அவற்றை ஆயிரத்து நூற்றி எண்பது சாக்கைகளாகவும் பிரித்து கொடுத்தவர் கிருஷ்ண துவைபாயனர் என்ற வேதவியாசர். வியாசம் என்றால் வகுத்தல், பகுத்தல் என்று பொருள். யக்ஞங்களை செய்வது வேதத்தின் மிக முக்கியமான நோக்கம். பரஞானம் பெறுவது வேதத்தின் மற்றொரு நோக்கம். தொடர்ந்து வேதங்களை பற்றி சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.